எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 7/8/2024 Kerala lottery கணிப்பு, ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட 24,000 பேர் இன்றைக்கி வியூஸ் போயிருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரில. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இடையில ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன், இல்லை கம்யூனிட்டி போஸ்ட் போட்டேன். நான் நிறைய பேர் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க நேற்று கமெண்ட்ஸில். ஸோ கமெண்ட்ஸ் ரொம்ப வேல்யூபிள். ஒரு 2 நாள் நம்மளுக்கு ஃபெயிலர், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்காத, ஆனால் இன்றைக்கி வந்த ரிசல்ட்லேயும் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ட்ரிக்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். எந்த நம்பரை வந்து ரிப்பீட் ஆக போகுது. ஏன்னா ரிப்பீட் ஆகக்கூடிய நம்பர், அதாவது ஒரு நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நம்பராக இருந்து ரிப்பீட் ஆகிருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் முன்னாடி 1ஆம் தேதியிலேருந்து இப்போது நேற்று இன்றைக்கி டேட் வரைக்கும் 6ஆம் தேதி 8ஆம் மாதம் இந்த இன்றைக்கி டேட் வரைக்கும் ஒரு நம்பர் ரிப்பீட்டில் வந்திருக்குன்னா, பேலன்ஸ் இருக்க நம்பர் ஏதோ ஒரு நம்பர் ரிப்பீட்டில் வரும். அதை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து 2023 சாட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மாதிரி வந்ததை. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து ஒரு கணிப்பு வந்து மறுபடியும் ரிப்பீட்டேஷன் ஃபாலோஅப்பு, நான் ஃபாலோஅப் நம்பர் கொடுத்தா உங்களுக்கே தெரியும் வந்துடும். So repetition follow up number நான் கண்டிப்பாக அது ஒன்று வீடியோவாக மேக் பண்ணால் வீடியோவாக வந்துடும், இல்லாட்டி கம்யூனிட்டி போஸ்ட்டில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ வீடியோவாக வந்ததுன்னா அது வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து வராது. சில பேர் யாராவது சொன்னீங்கன்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க முடியும். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் வரலன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்து அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டிங்கன்னா, நான் அட்லீஸ்ட் இப்போ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேன்னா, ஏன்னா ரிப்பிட்டேஷன் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்படி வந்தது ஒன்று, ஓகேங்களா? 93 இப்படி வந்தது. ஸோ அதே வந்து 993 இப்படி வந்தது, ஓகேங்களா? ஓகேங்களா? அதே வந்து என்ன வந்திருக்கு, இங்கே பவரில் வந்திருக்கு. ஸோ இந்த நம்பர் வந்து ரெண்டு நம்பரும் வந்து ஈவன் நம்பர், ஓகேங்களா? பொதுவான நம்பர். ஸோ இந்த மாதிரி 6 தேதியில் எந்த நம்பர் வந்திருக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடியே 2023 இந்த மாதிரி ஒரு சேட்டை வந்து கணிச்சு வச்சேன். அது பிற்காலத்தில் இந்த மாதிரி வந்ததெல்லாம் யூஸ் ஆகணுன்ட்டு. ஸோ அதோட கணிப்பு ட்ரிக்ஸ் வீடியோ நான் டெஃபினட்டாக போடுவேன். ஸோ ட்ரிக்ஸ் வீடியோ வேணும், அந்த பர்டிகுலர் வீடியோ மட்டும் போடுங்க. ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஃபாலோஅப் நம்பர் தேவைப்படுதுன்றதை நான் கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த விஷயம், ஒரு வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம், ஒரு 4528 ஒரு 4 டிஜிட் வந்து நம்ம ஒரு வின்னிங்கை வந்து கொடுத்துட்டோம், இந்த வாரத்திலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க, ஃபாலோ பண்ணுவீங்க. அடுத்ததும் ஒரு வின்னிங் வந்துடாதா அப்படின்ட்டு. ஸோ வரலாம், வந்துடும். ஆனால் வந்து அதையே வந்து நம்பிட்டு ஐயா ப்ளே பண்ணாதீங்க, அதையே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, அதையே நம்பாதீங்க, ஓகேங்களா?
இயல்பாக அப்படியே ட்ராவல் பண்ணும்போதே ட்ராவல் பண்ணலாம், அது கிடைக்கும் போது கிடைக்கும். மூணாவது விஷயம், நான் வந்து உதவி கேட்டு என்னோடய ஜிபே நம்பரை வந்து கொடுத்தேன். ஆனால் அதை நீங்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, அதை கால் பண்ணுறீங்க, வண்டி ஓட்ட முடியல, எதுவுமே பண்ண முடியல. வீட்டில் ஏகப்பட்ட நாளைக்கு வந்து நடப்பு, நாளை மறுநாள் காரியம், 7, 8, 7ஆம் தேதி இரவு வந்து நடப்பு, 8ஆம் தேதி வந்து காரியம் வந்து அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? என்னால் வீட்டு வேலையும் பார்க்க முடியல. எனக்கு ரிலேஷன்ஸுக்கு நிறைய பேர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்க கால் பண்ணுறாங்களா, யார் பண்ணுறாங்களா இல்லை, நான் அட்டன் பண்ணி காதில் வைக்கிறேன். பிரதர் நம்பர் கிடைக்குமா, நம்பரு நீங்கள் எனக்கு கொடுங்க, 50% ஷேர் தரேன். ஸோ இதெல்லாம் வேண்டாம், வந்ததுன்னா வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எனக்கு என்னமோ உங்களை நான் ஆசை காட்டுற மாதிரி எனக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. ஸோ யாருமே வந்து பர்சனலாக கால் பண்ணால், பர்சனலாக கேட்டால் இவங்ககிட்ட ஒரு நல்ல நம்பர் கிடச்சிரும்னு யாரும் நம்பாதீங்க. அந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காதீங்க. ஓகேங்களா? வீடியோவில் கொடுக்கறது தான் உங்களுக்கு கொடுப்பேன். வாட்ஸ்அப் குரூப்புன்றது என்னென்னா, அது மாதிரி அடிஷ்னலாக ஏதாவது ஒரு ட்ரிக்ஸோ இல்லை டிப்ஸோ ஏதோ ஒன்று எடுத்தேன்னா ஃபைனலாக வந்து அடிஷ்னல் கெஸ்ஸிங் சொல்லிட்டு போடுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. ஸோ என்னை ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருந்தால், என்னோடய கஷ்டத்துக்கு ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருந்தால் என்னை தனிப்பட்ட முறையில் அணுகுங்க, உங்களுக்கு வந்து நான் நம்பர் தரேன் அப்படிலாம் வந்து நம்பர்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு என்ன வரும்ன்றது தெரியாது, கணிப்பு தான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ எனக்கு தான் தெரியாதுன்னு இல்லை, யாருக்குமே தெரியாது. யாராவது அந்த மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றுனாங்கன்னா தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. உங்கள் பணம் முன்கூட்டியாக வந்து அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? பணத்தை வாங்கிட்டுலாம் யாராலையும் நம்பர்லாம் கொடுக்க முடியாது. நம்பரை வந்து வியாபாரமாக நானும் ஆக்க மாட்டேன், வேறு யாரும் அந்த மாதிரி ஆக்காதீங்க. உங்களை நம்பி நிறைய பேர் வந்து ஏமாறுறது அது பெரிய விபரீதமாக போய் முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து யாரையும் ஏமாறாதீங்க. எல்லாம் அவங்களோட கஷ்டத்துக்காக உங்ககிட்டயோ இல்லை எந்த சேனலாக இருந்தாலும் சரி, எந்த கணிப்பாளராக இருந்தாலும் சரி, எந்த வாட்ஸ்அப்பு, எந்த ஃபேஸ்புக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க நம்மக்கிட்ட வந்து நம்பர் கேட்குறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு நொந்து நொந்து போயிருக்கும்போது ஒருத்தரால் நம்மளுக்கு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சி தான் நம்பர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபேக்காக ஒரு நம்பரை கொடுத்து வேறு யாரும் ஏமாற்றாதீங்க. ஸோ என்கிட்டயும் அந்த மாதிரி கேட்காதீங்க தயவு செஞ்சு. நம்பர் வந்து தெரிஞ்சால் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஒரு ஒரு நாள் வீடியோவில் பாருங்கள், உன்னிப்பாக கவனிங்க. பர்சன்டேஜ் கொடுத்து நான் சொல்லுவேன், இன்றைக்கி வீடியோவில் இந்த பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜ் வருது, இதை யூஸ் பண்ணிக்கிங்க, செய்யுங்க, கொள்ளுங்கன்னுட்டு. ஸோ அது வரைக்கும் நார்மலாக எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜென்ரலாக நார்மலாக பார்த்துக்கிட்டு ப்ளே பண்ணிவிட்டு வாங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச அட்வைஸ் இதுதான் நான் சொல்லிட்டேன். எங்கேயும் போய் யாருக்கிட்டேயும் நம்பரை விலை கொடுத்து வாங்க வேண்டாம். ஸோ யாருக்குமே உண்மையான உறுதியான நாளைக்கு வரக்கூடிய எண்கள் யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? என்னால் முடிஞ்சது எந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கணிப்பு எடுத்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். எனக்கு தயவு செஞ்சு கால் பண்ணி நம்பரை கேட்காதீங்க. நீங்கள் நினச்சிப்பீங்க, நீங்கள் ஒரு நபர் தான் எனக்கு கால் பண்ணுறீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லை, எல்லாருமே ஏகப்பட்டவங்க. என்னால் ஒரு வண்டியில் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகுது. நிறுத்தி நிறுத்தி கால் பேச வேண்டியதாக இருக்குது. வண்டி ஓட்டும் போதும் பேசக்கூடாது, ஆனால் நிறுத்தி நிறுத்தி பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ அது என்னோடய சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கிங்க.
நான் வந்து இன்றைக்கி நைட்டு போட்டால் போட்டுருவேன் அந்த ட்ரிக்ஸ் வீடியோ, இல்லை நாளைக்கு போடுவேன். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் நடப்பு வேலை இருக்குது அப்படின்றதால நாளைக்கு காலையிலேயே வீடியோ போட்டுறேன். ஸோ இன்றைக்கி நாளைக்கு, அதனால தான் நான் இன்றைக்கி இயர்லியாகவே உங்களுக்கு ஈவினிங் வந்து ஒரு நல்ல கணிப்பு 2017 கிடச்சிருக்கு, நான் வீடியோ போடுறேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கால் பண்ணி நம்பரை கேட்க வேண்டாம், தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உதவி பண்ணிவிட்டு, அதாவது வின்னிங் வாங்கினவங்க 45 28 வின்னிங் வாங்கினவங்க, இது வரைக்கும் யாருக்கையிலையும் பணம் வராதவங்க, இப்போ லேட்டாக வருது, லேட்டாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க எனக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு தான் எனக்கு இம்பார்ட்டண்ட்டான செலவுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உதவி பண்ணிவிட்டு எனக்கு தெரிவிங்க. மற்றபடி வேறு எதுவும் நம்பர் கேட்கறதுக்காக கால் பண்ணாதீங்க. இன்றைக்கான பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி வந்து சூப்பர் பேட்டர்ன், அந்த 7993. ஸோ 23 2939 அந்த நம்பருக்கு ஒரு லிங்க் இருக்குது. ஸோ 6 தேதிக்கு வந்த ரிசல்ட்டை வச்சு தான் இன்னொரு ரிசல்ட் கண்டிப்பாக ரன் ஆகும். நீங்கள் வேணால் இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்த கண்டிப்பாக நோட் பண்ணி ஏதாவது ஒன்றுத்தில் இந்த நேரம் பார்த்து இந்த நேரத்தில் இந்த பார்த்தசாரதி சேனலில் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எழுதி வைங்க, ஞாபகப்படுத்தி நீங்கள் எழுதி வைங்க. வந்திருக்கக்கூடிய 6 தேதி ரிசல்ட்டில் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். அதாவது ஒரு தேதி வந்து மைனஸ் ஆயிடுச்சு, 5 தேதியில் இருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டு மறுபடியும் ரிப்பீட்டு கண்டிப்பாக ஆகும். அந்த இடத்துல டி போர்டு என்ன இருக்கோ அந்த டி போர்டு எக்ஸாக்டாக பவரில் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அது என்ன நம்பருன்றதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். முடிஞ்சால் அதில் போட்டு வின்னிங்கை நீங்கள் வாங்கிக்கிங்க, ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் சப்ஸ்கிரைபை ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டால் உங்களுக்கு மிஸ் ஆகிரும். அதுக்கப்புறம் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு இதை வந்துருச்சுன்னு சொல்லும் போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க, பிரதர் எனக்கு வரவே இல்லை, வராமலே நீங்கள் ஏன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சொல்கிறீங்க? சரிங்க, அந்த மாதிரி இந்த பேச்சுவார்த்தையே வேண்டாம். அதனால் முதலே சொல்லிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நாளைக்கு நடக்கக்கூடிய 7/8/2024 50-50 புதன்கிழமை கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ எடுத்திருக்கேன், உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் வந்து க்ளூ நம்பர் நோட் பண்ண போகிறேன். க்ளூ நம்பர் தெரியாதவங்க க்ளூ நம்பர் எப்படி மார்க் பண்ணுறேன்றதை நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்க. க்ளூ நம்பருக்கு மேலே இருக்கக்கூடிய 4 நம்பர் இல்லை 3 நம்பர் 2 நம்பர் 1979. இப்போ நம்ம க்ளூ நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்னா 7க்கு கீழே இருக்குது, நல்லா பாருங்கள், 7க்கு கீழே இருக்குது. ஸோ 7க்கு கீழே இருக்கிறதால நம்மளுக்கு 7979 இருக்கா, 868 அந்த மாதிரி பேட்டர்ன், இல்லை 879 அந்த மாதிரி பேட்டர்ன். ஸோ நான் எங்கேயாவது நோட் பண்ணுவேன், மார்க் பண்ணுவேன், அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ 886 அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? 699 இதுவும் ஒரு க்ளூ நம்பர் தான். ஸோ இந்த பேட்டர்ன்லேருந்து எடுத்தால் இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை காட்டுறேன். இப்போ 790 அப்படின்னு இருக்கா, அப்போது 791 699, ஏன்னா 0க்கு முன்னாடி நம்பர் வந்து 9, அப்போது பின்னாடி நம்பர் 1, அந்த மாதிரி கணக்கு வைக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்படியே மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ க்ளூ நம்பர் அப்போ தான் உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியும். ஸோ இங்கே ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 699 இருக்குது. ஓகேங்களா? 699 எதை வந்து குறிக்கும்னா 7க்கு 6, 9க்கு 9 காமனு, மறுபடியும் 0க்கு 9. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ரேஞ்சு இது வரும். ஸோ அடுத்த வேறு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 862, அதாவது 186 ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ 187 பாருங்கள், 197 பாருங்கள், 197க்கு 186 இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு clue number. So clue number எந்த மாதிரி நம்ம கொடுக்குறோன்றது தான் இம்பார்ட்டன்ட். அந்த க்ளூ நம்பர் உங்களுக்கு புரியுதான்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ளூ நம்பர் புரியல அப்படின்னா தயவு செஞ்சு க்ளூ நம்பர் புரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வந்து 86 வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ ஒரு 86 இருக்குது, 86 98 இது ரெண்டுமே பொருந்தும். 97 அப்புறம் 86. ஓகேங்களா? ரெண்டுமே பொருந்தும். ஸோ இங்கே ஒரு பேட்டர்னில் நான் 97 பார்த்தேன். ஸோ அதனால் அந்த 97ஐயும் நான் இங்கே உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு 4 பேட்டர்னை வந்து க்ளூ நம்பர் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ 4 பேட்டர்னுக்கான க்ளூ நம்பருக்கான எண்களை நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ 179, அப்போ 186, அப்போ 6க்கு கீழே இருக்கிறத நம்ம இறக்குறோம் கீழே. ஓகேங்களா? 6க்கு கீழே இருக்கிறத டவுன் பண்ணுறோம். இப்போ அடுத்தது நான் சொல்கிறேன் இன்னொரு விஷயம் எப்படி பொறுத்துதுன்னுட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 970 அப்படின்னு இருக்கா? அப்போ ஸ்டார்டிங்கில் வந்து 7, அதாவது 790, அப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 6க்கு. ஓகேங்களா? இந்த 6க்கு நம்ம இங்கே எடுக்கணும். ஸோ இந்த பேட்டர்னில் 97, ஸோ 7க்கு கீழே இருக்கக்கூடியது, 7க்கு கீழே இருக்கக்கூடியது 5739. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 986க்கு இங்கே வந்து நான் ரெண்டு பேட்டர்னுமே சொன்னேன். 98க்கும் மார்க் பண்ணணும், 86க்கும் மார்க் பண்ணணும். ஸோ அதனால் இந்த ரெண்டு பேட்டர்னும் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு எத்தனை நம்பர் வந்திருக்கும்? 4 நம்பர் நம்மளுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? 4 நம்பர் வந்திருக்கும். ஸோ 4 நம்பரையும் நம்ம மேலே இருந்து கீழே வரைக்கும் டைப் பண்ண போகிறோம். 77, அப்புறம் நான் இம்பார்ட்டன்ட் கீழே இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் நான் சொல்கிறேன். 77517310, 7751 7310. அப்புறம் 5739, 5739. ஓகேங்களா? 5739. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே 3 நம்பர் ஆயிடுச்சு. 6534, 65. கவலைப்பட வேண்டாம். இதில் எது இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்றது நான் எடுத்து கொடுக்குறேன். முடியாதவங்க அந்த இம்பார்ட்டன்ட் நம்பர் வரைக்கும் ப்ளே பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்கக்கூடியதில் வந்தாலும் கவலைப்படாதீங்க, அடுத்த நாள் கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் மார்க் பண்ணி எழுதியாச்சு. இப்போ டவுன் பேட்டர்னில் என்ன இருக்குது, எந்த பேட்டர்ன் வந்து டவுன் பேட்டர்னில் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். 683. அப்போது 683னா 84. ஓகேங்களா? 84 8க்கு 9 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஸோ இங்கே இருக்கிறது வந்து எந்த பேட்டர்னும் வந்து மேட்சிங் ஆகலை. ஸோ இதில் இருக்கக்கூடியதை இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இன்றைக்கி கிடையாது. ஸோ அதை மைண்டில் வச்சுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இம்பார்ட்டன்ஸ் இல்லாததாலையும் நம்மளுக்கு வந்து இந்த பேட்டர்னில் ரெண்டு பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு 5 வரா மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்னை நம்ம டார்கெட் பண்ணணும். ஏன்னா 3ன்னு வந்ததால் 5 வரக்கூடிய பேட்டர்ன் நம்ம டார்கெட் பண்ணி எடுக்கணும். அப்போனா ஒருவேளை இதோட முக்கியமானது அதில் என்ன முக்கியம் அப்படின்னா 751. இந்த 751க்கு இந்த 751 மட்டும் பாக்ஸ் போட்டு 7 ரிப்பிட்டேஷன் டி போர்டுக்கு அப்படியே சேமாக வரட்டும், வரலாம், வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தவறி போய் 5 அப்படின்னு வந்தால் 534. ஸோ இந்த 34 3க்கு 3 அப்படி நின்னாலும் சரி, இல்லை ஒரு வாட்டி நம்ம திருப்பணும் அப்படின்னா 435 இல்லை 453 அந்த ரிப்பிட்டேஷன் ஆச்சு அப்படின்னா 453. இப்போ 6 தான் இங்கே வரும். ஸோ அதே மாதிரி 6 போட்டு 345 இல்லை 5435. ஓகேங்களா? இது ஏன் இப்படி நான் பிரித்து சொன்னேன்னா, எனக்கு நாளைக்கு சிக்கு வந்து 5 வரா மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. ஓகேங்களா? சியில் வந்து 5 வரா மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அதனால் நான் 5 வச்சு இதில் கூட பார்த்தீங்கன்னா 715 7715 அப்படி இல்லாட்டி 7175. ஓகேங்களா? 7175 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதுக்காக இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றதெல்லாம் ஆகாது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு நீங்கள் உல்ட்டாவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 வரும். அப்படி 5 வர இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 9 3 7 5. நல்லா பாருங்கள், நான் வந்து அங்கே இருக்கிற நம்பரை தவிர வேறு எந்த நம்பரும் எழுதலை. ஸோ இங்கே நம்பர் பார்த்தீங்கன்னா 5 வர பேட்டர்ன்றதால இதையும் சொல்கிறேன். 739375 இதை வந்துச்சா? அந்த மாதிரி சி ஒரு வேளை டவுட்டுக்கு இருந்ததுன்னா இந்த பேட்டர்னை வந்து நம்ம உல்ட்டா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போது டபுள் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 75. ஓகேங்களா? 75 அடுத்தது 5335. ஓகேங்களா? 5335. ஓகேங்களா? 71. வேறு என்ன பெண்டிங்கில் இருக்குது? 43 பெண்டிங்கில் இருக்குது. 43. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களை நான் சொல்லிட்டேன், தெளிவாகவும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வந்து எனக்கு கால் பண்ணி நம்பரை கேட்காதீங்க. அந்த ட்ரிக் வீடியோவுக்கு நீங்கள் மெசேஜை போடுங்க. எந்த அளவுக்கு மெசேஜ் ரீச் ஆகுது, எந்த அளவுக்கு எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக வில்லிங்காக மெசேஜ் பண்ணுறாங்க, மெசேஜை பார்க்குறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை தெரிவிச்சுக்கிட்டு நான் மேக்ஸிமம் நாளைக்கு நடப்புன்றதால நாளைக்கு நான் பிஸியாக தான் இருப்பேன். அப்படி இருந்தால் இன்றைக்கி நைட்டு நேற்று போட்ட மாதிரி 12 மணிக்கு கூட நான் தூங்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு நான் படுக்கிறேன். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லது கண்டிப்பாக நடக்கும். நான் மறுபடியும் ஒரு வாட்டி ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வின்னிங் வாங்கி இதுக்கு முன்னாடி வாங்கின வின்னிங், இதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணாதீங்க. வின்னிங் வாங்கினா ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க, அது கஷ்டத்தை கொடுக்குது. வாங்கினவங்க, அதாவது 4528 வாங்கினவங்க யாராவது இருந்தால் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நான் என்னோடய 2 நாள் வீடியோ பாருங்கள், அதில் நம்பர் சொல்லியிருப்பேன். ஸோ ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நம்பர் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா கால்ஸ் வந்துன்னு இருக்குது. அதனால் நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த நபரால் நம்ம வின்னிங் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் உள் மனசோடு நினச்சிங்கன்னா, உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உதவி பண்ணிவிட்டு எனக்கு தெரிவிங்க வாட்ஸ்அப் மூலமாக, சரிங்களா? மற்றபடி நல்லதே நடக்கும், நல்லது நினைப்போம், நல்லது நினச்சா நல்லது தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.